எல்லாத்து மூலையும் எல்லா மூலமாகவும் அது வந்து நிரூபிக்கப்பட்டு இன்றைக்கு அவர் குற்றவாளி அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றத்தினால இன்றைக்கு கூறப்பட்டுள்ளது. அந்த தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறத 2ஆம் தேதி வெளியிடப்படும், 2/6 அன்றைக்கு வெளியிடப்படும் அப்படின்னு மாண்புமிகு நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இன்றைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, அவர் வந்து தனக்கான தண்டனை விவரத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதை பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு அவர் ஞானசேகர் கிட்ட கேட்டப்போ ஞானசேகர் வந்து தண்டனையை குறைக்கணும், நான் தான் breadwinner of the family அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அரசு தரப்புல அதுக்கு கடுமையான ஆட்சேபம் தெரிவித்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அது போக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸையும் நீதிமன்றத்துல கோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். மற்றபடி தண்டனை விவரங்கள் வந்து 2/6 அன்னைக்கு தெரிய வரும். Thank you.
எந்தெந்த குற்றச்சாட்டுகள்ல எந்தெந்த குற்றச்சாட்டுகள்ல?
Thank you. 2/6 அன்னைக்கு டீடைல்டா சொல்லலாம். தண்டனை விவரம் தெரிகிற வரைக்கும்.